ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Promo two வந்திருக்கு. பட் Promo two வந்த லேட்டா வந்திருக்கு. பட் இன்னும் பெருசா எதிர்பார்த்தேன்ப்பா. இந்த முறை Promo ஒன்னே பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கா மூணு மணி தான் விட்டாங்க, மத்தியானத்துக்கு மேலே விட்டாங்க. Promo two பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல சாயங்காலம் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க லேட்டா பண்றதை பார்த்து நான் என்ன நினைச்சோம், இவங்க வந்து பெருசா பண்றாங்கப்பா, அதனால தான் வெயிட்டா வரப்போகுது இந்த முறை ஆஹான்னு பார்த்தா Promo ஒன்னு சப்ப, Promo two அதுக்கு மேலங்க. ஏன் என்னதுன்னே தெரியல இவனுங்க. இந்த Bigg Boss ப்ரோமோல எடிட் பண்றவங்க யாருன்னு தெரியல. அநேகமா வந்து Bigg Boss செவனுக்கு அப்புறமா புது டீமை இறக்கியிருக்காங்க போல இருக்கு, நீங்க எடிட் பண்ணுங்கன்ட்டு. ஏன்னா இந்த Promo டூல என்ன வந்திருக்குன்னா, Promo ஒன்ல என்னங்க வந்துச்சு, இது மாதிரி நான் Promo ஒன்னை பத்தி ரிவ்யூ பண்ணிட்டேன். அது ரெண்டே கேள்வி தான் கேட்டாரு, சரிங்களா? யாரெல்லாம் வந்து அவங்களோட கேரக்டரை ஒழுங்கா பண்ணீங்க, சரிங்களா? கேரக்டர் ஒழுங்கா பண்ணீங்களா இல்ல கேரக்டர் வெளியில வந்துட்டீங்களா, அப்புறம் இந்த Bigg Boss ஸ்கூலை என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இதான் வந்து Promo வந்துச்சு. Promo டூல என்ன நம்ம கேட்டாங்க, பவித்ராவை நிக்க வச்சு உங்களுக்கு வந்த கேரக்டரை பதிலா வேற என்ன கேரக்டரை நீங்க எடுத்து பண்ணிருப்பீங்க அப்படின்னு. வர்ஷினி அக்கா, எங்க சூறாவளி வர்ஷினி அக்காவுடைய பிரின்சிபல் கேரக்டர் நான் சூப்பரா பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு யார் ஜோடி? வைஸ் பிரின்சிபல் அருண் ஐயா அவர்கள், சரிங்களா? அருண் ஐயா அவர்கள் அவரு இருந்து அவரு பவித்ரா கிட்ட பேசுறாரு. நீங்க என்ன பேசுவீங்க அப்படின்னா, நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழலாம், பேசலாம், I love you அப்படிலாம் சொல்றாரு. உடனே வந்து பவித்ரா அப்படியே வெக்கப்படுறாங்க. இதுதான் வந்து ஸ்கூல் டாஸ்காங்க. ஏங்க ஸ்கூல் டாஸ்க் சொல்லிட்டு பா பசங்க படிக்கிறத தவிர மீதி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே. ம் விஜய் சேதுபதி சார், உங்களுக்கே இது தகுமா? ம் எல்லாரும் பார்த்து கேட்குறீங்களே, நீ ஒழுங்கா பண்ணியா, நீ ஒழுங்கா பண்ணியா, என்ன சார் இது டாஸ்க்கு? ம் லவ் டாஸ்க்லாம் உள்ள கொண்டு வரீங்க. வைஸ் பிரின்சிபல், பிரின்சிபல், அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க குழந்தைங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் நீங்க பண்றீங்க, முடியல. ம் சரி, Promo two வந்துருச்சு. Promo த்ரீ வருமா? இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல எபிசோட ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறமா Promo த்ரீ வந்தா என்ன, வரலான்னா என்ன? ஓகே, ஸோ Promo டூல பவித்ரா வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் சொல்றேன், பவித்ரா அந்த கேரக்டர் இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு தெரியல. தர்ஷிகா கூட மன்னிச்சிருவேன், சரிங்களா? தர்ஷிகா கூட நான் மன்னிச்சிருவேன், சாஞ்சனாவை கூட நான் மன்னிச்சிருவேங்க. பவித்ரா நீங்க என்ன பண்றீங்க, நீங்க இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொடுத்துருக்க அந்த ரோலு, ஸ்கூல் ரோலை நீங்க என்ன பண்ணீங்க? சத்யா வந்து உங்க கூட சண்டை போடுறது மட்டும்தான் நீங்க சண்டை போட்டீங்களே தவிர நீங்க பெருசா எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. இதுல வர்ஷினி அவங்களுடைய ரோல் எடுத்து நீங்க ஸ்ட்ரிக்டா நடந்துப்பீங்களான்னு தெரியல. ம் வர்ஷினி பரவாயில்ல, அவங்க உம்முன்னு இருப்பாங்க அவங்க, அதனால அவங்களுக்கு கரெக்டா பிரின்சிபல் ரோல் குத்தா குத்துட்டாங்க, சரிங்களா? நீங்க எல்லாத்துக்குமே வந்து கோச்சுப்பீங்க. இனி கூட கேர்ள்ஸ் டீம் உங்களை விட்டுட்டு உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கோச்சுக்கிறீங்க. என்ன கூப்பிடவே இல்லை, என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. என்ன பெரிய டிஸ்கஷன்? ம் இடுப்புல கையை வச்சுக்கிட்டு நிக்கிற மாதிரி வேணாமா அப்படின்ற ஒரு டாஸ்க். இடுப்புல கை வச்சுட்டு நடக்கணும், பாய்ஸ் கொடுத்த டாஸ்க். அது பண்ணலாமா வேணாமா அது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன். அந்த டிஸ்கஷனுக்கு பவித்ரா விட்டுட்டு போயிட்டாங்களாம், அதுக்கு பவித்ரா கோச்சுக்கிட்டாங்க.
So promo one and promo two editing பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா, இப்போ Promo ஒன் Promo டூனா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தீங்கன்னா டீசர் மாதிரி நான் சொல்லுவேன், சரிங்களா? ஒரு படத்துடைய டீசர் ட்ரெய்லர்னா அந்த படத்துல இருந்த சூப்பரான ஒரு சீன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்னா கலெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள காட்டுறதுதான் ட்ரெய்லர். அது பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வாவ் படம் இப்படி இருக்கும் போல இருக்கே, இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும்பா அப்படின்னு தோணும். நீங்க விடுற ப்ரோமோவும் அப்படிதான் இருக்கணும். Promo பார்த்த உடனே இந்த எபிசோட கண்டிப்பா பார்த்தோணும் பாப்பா, சமயம் இன்னும் ஒண்ணு இருக்குப்பா அப்படின்னு. ஆனா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? Bigg Boss எடிட்டிங் டீம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? Promo ஒன்னும் சொதப்பல், Promo டூவும் சொதப்பல். இந்த ஸ்கூல் டாஸ்க் ரொம்ப முக்கியமா. இந்த ஸ்கூல் டாஸ்க்ல ராணவ் தான் கலக்கினதே. ராணவ் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை வச்சுக்கோங்க, சரிங்களா? பெருசா சூப்பரா பண்ணது ராணவ் தான். சத்யா எதுவும் பண்றேன்ட்டு பண்ணா, அருண் இவங்கெல்லாம் ஓகே, இவங்கெல்லாம் விட்டுட்டீங்க. நீங்க உங்களுக்கே தெரியும் ராணவ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கான், வெளியில நம்ம பார்க்கணும், சரிங்களா? பவித்ராவையும் அருணையும் கூப்பிட்டு கேட்குறீங்க. மேபி Promo த்ரீலையாவது காட்டுவீங்களான்னு தெரியல, என்ன ஐடியால பண்ணிட்டு இருக்கீங்க தெரியல. Promo ஒன்லயும் ஒன்னு ஒரே மாதிரி தான் இருக்கு, Promo டூவும் கிட்டத்தட்ட. Promo ஏன் ஃபர்ஸ்ட் லேட்டா விட்டீங்க தெரியல. ஸோ பெருசா ஏதோ எடிட்டிங்லாம் பண்றாங்க போல இருக்கு, செமையா இன்னைக்கு ஒரு சம்பவம் இருக்குதுப்பா அப்படின்னு நான் பார்த்துட்டு இருந்தா இந்த அழகுல இருக்கு Promo two. Okay, so Pavithra வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு இருக்காங்க தெரியல. அவங்களுக்கு இந்த வர்ஷினியோட Principal Character கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருமா. அவங்களே சொல்றாங்க எனக்கு இந்த கேரக்டர் தான் வேணும்னு. என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு கேட்டா அவங்களுக்கு வந்து வாட்ச்மேன் கேரக்டர் கரெக்டா இருக்கும், வாட்ச்மேன் கேரக்டர் கரெக்டா இருக்கும். இவருக்கு வந்து சிவாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பிடி மாஸ்டர் கேரக்டர் கொடுத்துருவாங்க. எல்லாம் மாத்தி மாத்தி கொடுத்துட்டாங்க. ஓகே அண்ட் கைஸ், ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? Promo one and promo two எப்படி இருக்கு சரிங்களா? Promo two உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வந்ததுக்கான ஒரு Promo டூ ஒர்த்தா ஒர்த்து இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு அதே தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னோட சேனல் ராஜா ஹரிவெங்கட், அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Hari Venkat.